வணக்கம். கஜா டிவியின் தென் மாவட்ட முக்கிய செய்தி. நீட் தேர்வு அச்சத்தால் தங்கள் இன்னுயிரை மாய்த்த மாணவ மாணவிகளுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் அஇஅதிமுக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட மாணவர் அணி சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வானது கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட மாணவர் அணி செயலாளர் மனோகரன் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் பச்சைமால், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் சேவியர் மனோகரன், கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜான் தங்கம் ஆகியோர் முன்னிலையில் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு 19/4/2025 அன்று மாலை 6 மணிக்கு நடைபெற்ற இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர், குமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் கலந்து கொண்டு நீட் தேர்வு அச்சத்தால் தங்கள் இன்னுயிரை மாய்த்த மாணவ மாணவிகளுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர், ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர், ஊராட்சி சார்பு அணி நிர்வாகிகள், மாணவர் அணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே. பதில் சொல், பதில் சொல், மாணவர்கள் உயிருக்கு பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல். மாணவர்கள் உயிருக்கு பதில் சொல்.
ஓடி போச்சு, ஓடி போச்சு, இல்லை.
ஓடி போச்சு.
மாணவர்கள் இறப்பை என்னாச்சு, என்னாச்சு? 1 கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அனைத்து கட்சி கூட்ட நாடகம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, மக்களை இனியும் ஏமாற்றாதே. ஒப்புக்கொள், ஒப்புக்கொள், தோல்வியை ஒப்புக்கொள். தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், மாணவர்கள் இறப்பை தடுக்க வேண்டும்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.